தற்போதைய அண்மை செய்தி, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர் இழுபறியில் உள்ள நிலையில் டிரம்ப் இவ்வாறு அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர் இழுபறியில் இருப்பது இருக்கும் நிலையில் டிரம்ப் இவ்வாறு அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான தகவல்.
சிக்கந்தர், அமெரிக்க பொருட்களுக்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் கூடுதல் வரி விதிப்பை அமல்படுத்தி இருக்கிறார்களோ அந்த நாடுகளுக்கு எதிராக எல்லாம் அமெரிக்காவும் வரி விதிப்பு நடைமுறையை கொண்டு வரும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் அவர் அதிபராக பதவியேற்றது முதலே எச்சரித்து வருகிறார். சமீபத்துல சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடைபெற்ற இந்த பொருளாதார போரின் போது இரண்டு நாடுகளுமே இருநூறு சதவீதத்திற்கு மேலாக வரி விதிப்பு முறையை அமல்படுத்தி கொண்டார்கள். பின்னர் இரு நாடுகளுடைய அதிபர்கள் சந்திப்பின் போது சில பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில அமெரிக்காவும் சீனாவும் தங்களுடைய வரியை ஓரளவுக்கு குறைத்துக் கொண்டார்கள். இருந்தாலும் கூட இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆகஸ்ட் மாதம் முதல் வரி விதிப்பு நடைமுறையை அமலுக்கு கொண்டு வருவார் என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்த நிலையிலே அமெரிக்க அதிபர் சற்று நேரத்திற்கு முன்பாக அவருடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்துல இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு முறையை ஆகஸ்ட் முதல் வாரத்துல அமல்படுத்துவதாக அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பதவியேற்றதற்கு பிறகாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழில் துறை பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக வெளிநாடுகளுடைய ஏற்றுமதி பொருட்கள் என்பது மிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதால் இந்த அதிரடி நடவடிக்கையை தான் மேற்கொள்கிறேன் என்று பல்வேறு ஊடக சந்திப்புல தெரிவித்திருக்கிறார். இதுவரைக்கும் சீனா, கனடா, மெக்சிகோ, தென்கொரியா, ஜப்பான், துருக்கி, ரஷ்யா, வியட்நாம் உள்ளிட்ட பல நாடுகள் மீதும் அதே போல ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மீதும் வரி விதிப்பு முறையை அமல்படுத்தியிருக்கக்கூடிய ட்ரம்ப் இன்று இந்தியா மீதும் இந்த இருபத்தி ஐந்து சதவீத வரி என்பதை அறிவித்திருக்கிறார். அதுல சில முக்கியமான வார்த்தைகளை ட்ரம்ப் பயன்படுத்தியிருக்கிறார். என்ன என்றால், அமெ இந்தியாவை பொறுத்த மட்டிலுமே அமெரிக்காவிற்கு நீண்ட கால நண்பர்களாக இருந்தாலும் கூட அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவுல கடுமையான வரிகள் விதிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வரி விதிப்பு முறை என்பது பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் இந்தியா தனது இராணுவத்திற்கு தேவையான உபகரணங்கள்ல இருந்து பெரும் பகுதியை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார்கள். ஏற்கனவே உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில ரஷ்யா தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்பதுதான் பல்வேறு நாடுகளுடைய ஒரே விருப்பம். இப்படியான ஒரு சூழல்ல சீனாவோடு சேர்ந்து தற்போது இந்தியாவும் அந்த பட்டியலில் ரஷ்யாவிடம் இருந்து எரிசக்தி உள்ளிட்ட பலவற்றை வாங்கக்கூடிய நிலைக்கு சென்றிருக்கிறது. எனவே இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு முறையை தான் அமல்படுத்துகிறேன் என்பது அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ஆகஸ்ட் முதல் வாரம் முதல் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு முறை என்பது அமலுக்கு வருகிறது என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆனால் ஏற்கனவே அமெரிக்காவுடைய அதிகாரிகளும் இந்திய அதிகாரிகளும் இந்த வரி விதிப்பு முறை தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தி வரக்கூடிய நிலையிலே அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.